ஜெய ஓம். எல்லா அன்பர்களுக்கும் வணக்கம். இப்போ நிறைய பேர் அவங்கவுங்க விருப்பத்தை பூர்த்தி செய்துக்கணும். அந்த மன விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தி செய்துக்கிறதுக்கு தினமும் பக்தியில் நிறைய விதத்தில் மந்திரங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. நம்ம ஆண்டாள்ன்றவங்க அந்த பெரியாழ்வார் பெற்றெடுத்த பிள்ளைன்னு ஆண்டாள் வளர்த்த அந்த ஆண்டாளை பெரியாழ்வார் வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அப்போ அந்த அம்மா யார் பக்தியாக இருக்கிறாங்க, நாராயண மேலே சின்ன வயசுலேருந்து பக்தியாக இருக்கிறாங்க. அந்த நாராயண மேலே அவ்வளோ பக்தியாக இருக்கிற அந்த அம்மா நாராயணனே நமக்கு கணவனாக வரணும் அப்படின்னு விரும்பி மீரா சக்குபாய் மாதிரி கண்ணனே அவதாரமாக வரணும்னு ஏங்குற மாதிரி இந்த அம்மா நாராயணனே பக்தியாக வரணும்னு விரும்பி அந்தக்காக பாசுரத்தை, அதாவது 30 பாசுரத்தை திருப்பாவை என்ற பாசுரத்தை அந்த அம்மா ஏற்றி இருக்கிறாங்க. அந்த அம்மா காலத்தில் திருப்பாவை 30 பாசுரத்தை அந்த அம்மாவே பாடி அதை ஏற்றிருக்காங்க. இப்போ அந்த பாட்டை யார் ஒருத்தர் பாடுறாங்களோ அவங்களுக்கு நினச்சதெல்லாம் கைகூடும். அது அதாவது ஒரு கல்யாணம் ஆகணும்னு நினச்சா கல்யாணம் ஆகும், வேலை கிடைக்கணும்னு நினச்சா வேலை கிடைக்கும். அது மாதிரி தன்னோட விருப்ப சூழ்நிலை பொறுத்தவங்க மோட்சம் கிடைக்கணும்னு நினச்சா மோட்சம் கிடைக்கும். அந்த மாதிரி விருப்பங்கள் நிறைவேற அந்த திருப்பாவையை நான் இப்போ உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதேவீர் போதுமினோர் நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவா. இது அர்த்தம்லாம் சொல்லவா?
ரெண்டாவது நாள் வந்து வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளிரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் அடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உயுமாறின்றெண்ணி உகந்திலோரெம்பாவா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னலோடு கயலுகல ஓங்கவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப பூங்கவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காத புக்கிருந்து தீர்த்த முளை பற்றி வங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகுந்து கோடா தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி பலம்புரி போல் நின்ற தீர்ந்து தாழாதே சாரங்க முறைத்த சரமழை போல் வாழ உலகிலில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
மாயனை மன்னும் வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுத்தருவான் நிந்தனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையின் கோயிலில் வெள்ளை விழி சிங்கன் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ள தரவில் துயில் மலர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கீச்சு கீச்சென்றும் எங்கும் யானை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்பும் கை பேர்த்து வாசனருங்குழால் ஆச்சினால் மத்தியினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவிலோரெம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுக்களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரெம்பாவா. தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவும் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பிரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயர் மந்திரப்பட்டாலோ மாமா மாயவன் மாதவன் வைகுந்தன் என்னென்று நாமும் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராதோ வாசல் திறவாதார் நாற்றத்து குழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணிய நாள் நண்டரு நாள் கூற்றத்தின் வாய்க்கெழுந்த கும்பகர்ணனும் தோற்றமும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்றல் அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய்.
முடிச்சிருங்கக்கா. பவர் இல்லை, முடிச்சிருங்க.
கற்று
ஜெய ஓம், ஜெய ஓம் சொல்லுங்க. ஜெய ஓம் சொல்லி முடிச்சிருங்க.
ஜெய ஓம் ஜெய ஓம் ஜெய ஜெய ஓம் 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 ஜெய ஜெய ஓம்.